ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அதே கர்த்தருடைய வார்த்தையிலே தான் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 33வது வசனத்தில் நம்ம மூன்று காரியங்களை பார்த்தோம். இப்போ நாலாவது ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போறோம். பாருங்க, இந்த இடத்துல வாக்குத்தத்தம் பெற்று கொண்டார்கள். இதுக்கப்புறமா நம்ம பார்த்தோம்போது அவர்கள் சிங்கங்கள் வாய்களை அடைத்தார்களாம். அந்த எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 33வது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது வாக்கு, அதாவது விசுவாசமுள்ளவர்கள் அவங்க ராஜ்யங்களை சுதந்திரித்துக் கொண்டாங்க, நீதியை நடப்பித்தார்கள். மூன்றாவது வாக்கு தத்தங்களை பெற்றாங்க. நாலாவது சிங்கங்களுடைய வாய்கள் அடைத்தார்களாம். இப்ப நம்ம பார்க்க போற வார்த்தை என்னன்னா, சிங்கங்களுடைய வாய்களை அடைத்தார்கள். என் அன்பு தெய்வ ஜனமே, எத்தனை சிங்கங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் பயப்படாத, உனக்குள்ள விசுவாசம் இருக்கட்டும். என் தேவன் கண்டிப்பா என்னை விடுவிப்பார். வியாதி என்ன சிங்கம் வரலாம், நோய் என்னும் சிங்கம் வரலாம், கடன் என்ன பிரச்சனை சிங்கம் வரலாம், வியாதி என்ன சிங்கம் வரலாம், போன்ற பல சிங்கங்கள் உன்னை தேடி வரலாம். ஆனால் எத்தனை சிங்கங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் எதுவுமே உன்னை பண்ண முடியாது. தானியேலு சிங்கத்தினுடைய குகையில போடும்போது தானியேலுக்கு பயம் வரல. ஏன் சொன்னா, ஜீவனுள்ள தேவனை ஆராதித்தது மாத்திரமல்ல, அந்த தேவன் மேல் அவனுக்கு அளவு கடந்த விசுவாசம் அவனுக்கு இருந்தது. அப்படின்னா நம்பிக்கை, சொல்ல முடியாத நம்பிக்கை தானியேலுக்கு இருந்தது. சட்டங்கள் ஏற்றப்பட்டது, ராஜாவும் தண்டனை கொடுத்தார். ஆனா தானியேலுக்குள்ள பயம் வரல. ஏன்னா விசுவாசம் அதிகம். யார் மேல? கர்த்தர் மேல் விசுவாசம் அதிகம். என் அன்பு பிரியமானவர்களே, சிங்கத்தினுடைய மரநிலையை சிக்கித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நீ விடுவிக்கப்படணுமா? கர்த்தர் மேல நம்பிக்கையாரு, விசுவாசமாரு. உன் விசுவாசம் ஆழமா இருக்கட்டும். அந்த விசுவாசத்தினால நீ ஜெயிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, இதோ கர்ஜிக்கிற சிங்கம் போல வகைத்து கொண்டிருக்கிறான் சாத்தான், யாரை விழுங்கலாம் சொல்லி. என் அன்பு பிரியமானவர்களே, அவன் எவ்வளவுதான் கர்ஜித்த சிங்கத்தை போல அவன் முன்ன வந்தாலும் நீ அசையாமல் நில்லு, எதிர்த்து நில்லு, அவன் உங்களை விட்டு ஓடி போவான். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தேவன் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.